ஹை ஃப்ரெண்ட்ஸ், IPS அதிகாரியான வருண்குமார் அவர்கள் சென்னைக்கு மாற்றப்பட்டதுல டிஎம்கே உடைய திட்டம் இருக்கிறதா சொல்லப்படுது. தமிழ்நாடு அரசு 4 IPS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்ய உத்தரவிட்டிருக்கு. அதுபடி விஜிலன்ஸ் பிரிவின் டிஜிபிஐ இருந்த பிரமோத்குமார், ஹோம்கார்டு பிரிவு டிஜிபிஐ இருந்த ஜெயஸ்ரீ, குற்ற ஆவணங்கள் பிரிவு கூடுதல் டிஜிபிஐ இருந்த ஆயுஷ் மணி திவாரி இவங்கெல்லாம் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. இது போக திருச்சி சரக டிஐஜிஐ இருந்த வருண்குமார் IPS சென்னையில சிபிசிஐடி பிரிவின் டிஐஜியா நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இவர் சென்னை மாநகர காவல்துறையில முக்கிய பதவியில நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா ஏற்கனவே தகவல் வெளியான நிலையில இப்போ அது உறுதியாயிருக்கு. கடந்த ஜூலை மாச வாக்குல ஐஜி மற்றும் டிஐஜி அந்தஸ்துல இருந்த 30க்கும் அதிகமான காவல்துறை அதிகாரிகள் அதிரடியா பணியிட மாற்றம் செய்யப்பட்டாங்க. ஆனா அதுல வருண்குமாருடைய பெயர் மட்டும் இடம்பெறாமலே இருந்துச்சு. சென்னையில ஒரு வலுவான பதவியில அவரை உட்கார வைக்கிறதுக்கு அரசு திட்டமிடுறதாவும் அதுக்காகவே அவருடைய பெயர் அப்போதைய பட்டியல்ல இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. அதை உறுதிப்படுத்துற விதமாவே சென்னை பிரிவுல காலியா இருந்த சிபிசிஐடி டிஐஜி பதவியில வருண்குமார் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரு. நுண்ணறிவு பிரிவு இணை ஆணையர் அல்லது சென்னை தெற்கு மண்டல இணை ஆணையர் பதவி அவருக்கு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ இன்னொரு முக்கிய பதவியான குற்றப்பிரிவு டிஐஜியா நியமிக்கப்பட்டிருக்கிறது ரொம்பவே கவனத்தை ஈர்த்திருக்கு. திருச்சியில மாவட்ட கண்காணிப்பாளராக இருந்தப்போ ரொம்பவே பிரபலமான வருண்குமார் டிஐஜியாக பதவி உயர்வு பெற்ற பிறகும் கூட மறுபடியும் அதே சரகத்துல பணியமர்த்தப்பட்டாரு. ஆளுங்கட்சியான டிஎம்கேக்கு நெருக்கமானவராகவும் கருதப்படுறாரு. இந்த நிலையில தான் தீவிர ஆலோசனைக்கு அப்புறமா வருண்குமார் அவர்கள் சென்னை பிரிவுக்கு கொண்டு வரப்பட்டதுல ஆளும் தரப்புல பல கணக்கீடுகள் இருக்கிறதா சொல்லப்படுது. லாக்அப் மரணங்களுக்கு எதிராக சென்னையில தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்துல காவல்துறையால் இறந்ததா சொல்லப்படுற 24 பேருடைய குடும்பங்களை மேடையில ஏத்தி விஜய் அவர்கள் பேசினது டிஎம்கேல புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு அடுத்து தமிழக வெற்றி கழகம் மற்றும் விஜய் அவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டை போடுற விதமா சில வியூகங்களை காவல்துறை மூலமா டிஎம்கே அரசு மேற்கொள்ள போவதாகவும் அதை கனக்கச்சிதமா வருண்குமார் செய்வார் அப்படிங்கறனால சென்னையில அவருக்கு முக்கிய போஸ்டிங் போடப்பட்டிருக்கிறதாவும் கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்குது. இந்த தகவல்கள் எல்லாமே உண்மையா அப்படிங்கிறது எதிர்வர்ற காலங்கள்ல வருண்குமாருடைய செயல்பாடுகள் மூலம் தான் தெரிய வரும். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.